அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
முழுக்க இருக்கிற ஐயாவோட சீடர்கள், இங்கே இருக்கிற சீடர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஐயாவுக்கு சீடர்கள் வந்து Singapore, Malaysia, Canada, America, France, இப்படியே உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இங்கே வராத அவங்களுக்காகவும் இந்த சமயத்தில், இந்த பௌர்ணமி தினத்தில், சித்ரா பௌர்ணமி தினத்தில் அவங்களுக்கும் ஐயா சார்பில் நான் ஆத்ம வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் ஆத்ம வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ ஐயாவோட நம்ம இது படிச்சிடலாம், துதி படிச்சிடலாம். மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். சரி, இப்போ நம்ம போயிடலாமா? நம்ம இப்போ பௌர்ணமிக்கு வந்துட்டோம். இப்போ அடுத்த பௌர்ணமிக்குள்ளே வர மே மாதம் பதினேழாம் தேதி ஐயாவோட குரு பூஜை நடக்குது. அதுக்கு நாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் வெளியே நிறைய குரு பூஜைகள் நடக்குது. எவ்வளோ மகான்களுக்கு குரு பூஜை நடத்துகிறாங்க வருஷம் வருஷம். ஆனாலும் அங்கெல்லாம் செய்யாத சில விஷயங்களை நாம் இங்கே எடுத்துன்னு வந்து வச்சுருக்கோம். அதில் முக்கியமானது ஒன்று என்னென்னா, நம்ம வளர்த்தக்கூடிய அந்த யாகம். இப்போ பொதுவாக நீங்கள் ஐயாவோட பேச்சை கேட்டிங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஐயா வந்து யாகத்தை பற்றி சொல்ல மாட்டேன், யாகத்தெல்லாம் நம்பாதடா, யோகம் பண்ணு, யோகத்தால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், யாகம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாரு. யாருக்காக சொன்னாருன்னா, ஒரு படிநிலை உயர்ந்தவங்களுக்கு அது கரெக்டு. ஆனால் அவரே பல விஷயம் சொல்லியிருக்காரு. உனக்கு ஒரு துன்பம் இருக்குது, எல்லா விஷயமும் எல்லாருக்கும் புரிஞ்சிடாது. இப்போ நாம் கூட பாடம் வாங்குகிறோம், பாடம் வாங்கிட்டாலும் நாம் உயர்ந்த நிலைக்கு போயிட்டோம்னா உயர்ந்த நிலைக்கு போகலை. நாம தான் உயர்ந்த நிலைக்கு போயிருந்தா நம்மளை இறைவன் தூண்டில் போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி நம்மளை பிடிச்சும் போயிட்டுருப்பானே, இன்னும் கீழே தான் இருக்கிறோம். அப்போ நாம் பாடம் பண்ணலாம், நம்மளோட வீட்டு சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும். நாம் எவ்வளோ தெளிவாக இருந்தாலும் நம்ம சூழ்நிலைகளிலே நம்ம மனசு போயினே இருக்கும். சரிங்களா? மனுஷனோட மனசு எப்படிப்பட்டதுன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்துருக்கோம் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷங்கள்லாம் நாம் அணு அணிஞ்சிருப்போம். ஆனால் அதையெல்லாம் திரும்ப திரும்ப அசைப்படுறோமானா இந்த மனசு ஒரு நாளும் அதெல்லாம் அசைப்போடாது. நான் இந்த நாளில் இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தேன்னு ஒருத்தர் கூட சொன்னதே கிடையாது. ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடிபட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு துன்பம் இருக்குன்னா மனசானது திரும்ப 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 அந்த துன்பத்தை தான் நினைக்குமே தவிர வாழ்க்கையில் நடந்த இன்பத்தை ஒரு நாள் நமக்கு படம் போட்டு காட்டாது. ஏன் அப்படின்னா, துன்பத்தை திரும்ப திரும்ப அதை அசை போட்டு நமக்கு முன்னாடி நிறுத்தினாதான் நாம் இப்போ இருக்கிற நிலையை விட்டு இன்னும் நம்ம கீழ்நிலைக்கு போக முடியும். மாயையோட வேலை நம்மளை மேலுக்கு கொண்டு போகிறது அதோட வேலை இல்லை. இருக்கிற நிலையிலேருந்து உன்னை எப்படியெல்லாம் கீழே கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது அதோட விஷயத்தை பண்ணும். மாயன்றது ஒரு பொருளோ ஒரு அடையாளப்படுத்தவே முடியாது. நம்ம காணக்கூடிய இந்த உலகமே ஒரு மாயை தான். எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ நம்ம நினைவு நிலையில் இருக்கும்போது இந்த உலகம் இருக்குது, நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், பேசுகிறோம், போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே ஒரு தூக்கம் ஒன்று வருது. தூக்கம் வந்தவுடனே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்த உலகம் நம்ம கண்ணை விட்டு மறைஞ்சிடுது. திரும்பி நம்ம எப்போ கண்ணு முழிக்கிறோமோ அப்போ தான் இந்த உலகம் வருது. அப்போ அது வரைக்கும் இந்த உலகத்தை மறைச்சி வச்சிருந்தது யார்? அப்போ இப்போ காட்டின்னு இருக்கிறது தான் அதே மாயை தான். அப்போ இறைவன் இந்த உலகத்துலேருந்து நீ தப்பிச்சு போகிறதுக்கு வழியை சொல்கிறான், தூங்க வச்சு சொல்கிறான். இந்த தூக்கத்தை உன்னால் நினைவு நிலையில் அடைய முடிஞ்சால் அதுக்கு பேர் யோகம். தூங்கக்கூடாது. அந்த தூக்கத்தில் இந்த உலகத்தை மறந்து நான் எங்கே ஒரு புள்ளியில் நின்னனோ எல்லாத்தையும் மறந்து, எல்லாம் என் கூட தான் இருந்தாங்க. பொண்டாட்டி பக்கத்தில் தான் இருந்தேன், புள்ள பக்கத்தில் தான் இருந்தேன், நான் வீட்டில் தான் இருந்தேன். ஆனால் யாருமே என் நினைவுக்கு வரலை. அந்த மாதிரி நான் ஒரு குடும்பத்தில் இருந்து பண்ணும்போது கூட இந்த தூக்கத்தில் அனுபவித்து எனக்கு தெரியாமல் நடந்த விஷயங்களை நான் தெரிஞ்சே உணரணும். அங்கே போய் தூங்கின்னு இருக்கக்கூடாது. சாமி பாடம் பண்ணுறேன், எங்கே போனேனே தெரியல சாமி, எங்கேயும் போகல, நல்லா தூங்கிட்டேன். அங்கே தூங்கக்கூடாது. எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும். ஆனால் மனம் வேலை செய்யக்கூடாது. மனம் வேலை செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, நான் பார்க்கக்கூடிய காட்சியை அதை ஆராய ஆரம்பிச்சிடும். அதை ஆராய ஆரம்பித்தா வந்த காட்சி தானாக மறைஞ்சிரும். மனம் வந்த உடனே காட்சிகள் மறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம உழைப்பெல்லாம் வீணாக போகும். நம்ம அந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரோட்டில் நம்மெல்லாம் பைத்தியக்காரனை பார்த்துருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துக்கின்னு அப்படியே இருப்பாங்க. எங்கே பார்க்குறாங்கன்னு தெரியாது. நம்ம பார்த்தோன்னா ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவங்க ஏதோ பார்த்துக்கின்னு அப்படியே உட்காந்துப்பாங்க. அந்த மாதிரி மனம் செயல்படாமல், நம்ம புத்தி செயல்படாமல், நாமளும் எந்த புள்ளியில் நிற்க குருநாதர் கற்றுக் கொடுத்தாரோ அந்த புள்ளியில் நின்று அங்கே என்ன வருதோ அதை நம்ம ரிசீவ் பண்ணணும். சாமி பாடம் பண்ணுறேன், ஒரு மணி நேரம் பண்ணேன், ரெண்டு மணி நேரம் பண்ணேன், ஒன்றுமே வரலைங்க அப்படின்னு கவலைப்படுற இடம் இது இல்லை. ஏன்னா ஒன்றுமில்லாத ஒரு இடத்துல இருந்து தான் எல்லாம் வர்றதுக்கான விஷயத்த இறைவன் வச்சுருக்கான். அங்கே நீங்கள் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆளே கிடையாது. புரியுதுங்களா? ஒன்றும் இல்லைன்ற வார்த்தை இனிமேல் நம்ம வாயிலே வரக்கூடாது. ஏன்னா அங்கே தான் எல்லாமே இருக்குது. என்ன தேவை அப்படின்னா நம்ம மனசு ஃபோக்கஸ் ஆகணும்.
ஒரு கட்டையை ஒரு ஆள் மேலே அடித்தா எந்த ரத்தமும் வராது. ஆனால் அந்த கட்டையை நல்லா சீவி கூறு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் குத்துனா போதும், அடிக்க விடுவோம், நான் குத்துனா போதும், எல்லாம் கதை முடிஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம மனசு அந்த கட்டை மாதிரி இருக்கும்போது எந்த விதமும் நம்மளுக்கு குடிமானமும் இல்லாத போயிடும். அதே அதே நம்ம அம்பு மாதிரி சீவிட்டோம்னா நம்ம இலக்கு ஈஸியாக அடையலாம். அப்போ மனசு அவ்வளோ ஷார்ப்பாகணும், அவ்வளோ பக்குவமாக ஆனால்தான் நாம் இறை காட்சிகளையும் இறைவனை பற்றிய அந்த அனுபவங்களையும் நம்மளால் உணர முடியும். ஏன்னா நம்ம ஒரு ஐநூறுரூபாய்க்கே இங்கே படாத பாடுபடுறோம். ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்துடுறோம். அப்போது நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய பாடம், நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னென்னா, நம்மளை இந்த பிறவி இன்னொரு பிறவியே பிறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுத்த பாடம். அப்போ நம்ம பாடம் பண்ணக்கூடிய நாம எப்படி இருக்கணும்னா, இதுதான் நமக்கான கடைசி பிறவியாக இருக்கும். இப்போ நான் செய்யக்கூடிய இந்த விஷயம் எனக்கு இன்னொரு அம்மா வயிற்றுல கருவில் நான் போகிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. அப்போது நானே முடிவு பண்ணிடணும், இதுதான் என்னோடய கடைசி பிறவி. நான் இந்த தேகத்தை விட்டு விழறதுக்குள்ளே இறைவனை நான் பிடிச்சிருவேன், தன்னை நான் உணர்ந்துருவேன் அப்படின்ற ஒன்று மட்டும்தான் நமக்கு இருக்கணும். இதில் வந்துதா வரலையா அது விஷயமே இல்லை. அவங்க சொல்லி கொடுத்தா மாதிரி நாம் போகணும். போனோம்னா நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக நடக்கும். எல்லாருக்குமே தெரியும், மழை எப்படி பெய்யுது கேட்டால் சொல்லுவாங்க, கடல் தண்ணி ஆவி ஆகுதுங்க, ஆவி ஆகுது, மேகம் ஆகுது, மேகம் மேகம் ஆகி ஊர்வல் ஊர்ந்தவொடனே சில்லுன்னு காற்று பட்டவொடனே அது குளிர்ந்து இங்கே பூமியில் மழையாக பெய்யுது. எல்லாருக்குமே தெரியும், யாரும் மறுக்க முடியாது. ஆனால் யாராவது பார்த்தோமா கடல் தண்ணி ஆவி ஆகுது யாருக்கா தெரியுமா? அப்போ தெரியலன்றதுனால அதை நான் நம்பாமல் இருக்கலாமா? நம்ம பார்வைக்கு தெரியாது, ஆனால் நடக்க வேண்டிய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி நம்ம பாடம் பண்ணும்போது நமக்கு அனுபவங்கள் இல்லாமல் இருக்கலாம், நம்மளால் சில விஷயங்களை உணராமல் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நடக்கலைன்னு அர்த்தம் இல்லை. இந்த ம இந்த விஷம் சாப்பிட்டா சாகணும், அது அது என்ன பண்ணுமோ அது பண்ணும். ஐயா கொடுத்த மருந்து விஷம் இல்லை, அமிர்தம், உங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும். புரியுதுங்களா? அதனால் இங்கே நடக்கலை, என்னால் புரியல, எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க சொன்ன நிலையில் நீங்கள் நின்னீங்கன்னா அது தானாக நடக்கும். நம்ம செய்ய வேண்டிய வேலை காற்றை ஊதணும், அடுப்பு எரியணும். இது ரெண்டு வேலையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கினே இருக்கணும். அடுப்பு எப்போல்லாம் எரியுதோ அப்போல்லாம் ஊதாங்களை வச்சு ஊதி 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 அதை அணையாமல் பார்த்துக்கணும். நெருப்பு இருக்கிற வரைக்கும் நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக நடக்கும். ஆனால் நம்மளோட போதாத காலம் அடுப்பு எரிக்கிறதை விட்டுட்டு, சாமி பாத்திரத்தில் பொங்கவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பொங்கவே இல்லை பொங்கவே இல்லை, அடுப்பு எரிஞ்சால் தானே பொங்கும், அப்புறம் தான் சாப்பிட்ற நிலைக்கு வரும். அப்போ சமையலும் நாம் பண்ணக்கூடிய பாடம் ஒன்று தான். பக்குவம் வந்தால் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு எப்படி உதவுதோ அதே மாதிரி நாமளும் பக்குவம் வந்தால் நாமளை இறைவனை போய் சேர்த்துப்பான், இறைவன் நம்மளை தூக்கிப்பான். அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க வேண்டிய வேலையே கிடையாது.
சரிங்களா? அவன் என்ன பண்ணுறான்? அவன் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறான். உன்னை கொடுத்துட்றா, தான்ற ஆணவம், அதை நீ விட்டுட்டேன்னா நீ நானும் வேறு வேறு பொருள் இல்லை, அதை என்னைக்கு விடுறியோ அன்றைக்கி நான் உன்னை தூக்கி பம்பான்றான். ஆனால் இங்கே வாழக்கூடிய மனுஷன் அப்படி இருக்க முடியுமானா அப்படி இருக்க முடியாது. அது அவனை தான் உந்தி தள்ளுது. எதை செஞ்சாலும் என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும், என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லை. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா அந்த நானுன்ற அந்த அகங்காரத்தை குறிக்குது. இந்த ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் இறைவனுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா இறைவன் தனியாக இருக்கிறானா நானும் தனியாக மாறணும், இறைவன் நெருப்பாக இருக்கிறானா நானும் நெருப்பாக மாறணும். அவன் ஒரு பொருளாகவும் நான் ஒரு பொருளாகவும் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பொருள் ஒன்றும் சேராது. நெருப்பு நாம் போய் அதில் கலந்துட்டோம்னா எல்லா நெருப்பும் தனி பிரித்து பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஒரு பொருளாக. நீரும் நீரும் ஒன்றா சேர்ந்தாலும் அங்கே பிரித்து பார்க்க ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தான் நாமளும் இறைவனை போய் கலக்கணும்னா கலக்கணும்னா என்ன பண்ணணும்? உழைக்கணும். அதுக்கு சில அடிப்படையான விஷயங்கள் பிரிக்கி புரிஞ்சு வச்சுக்கணும். எது நம்மளை அவனை சேர விடாமல் தடுக்குது, அவனுக்கு நமக்கு எது இடையில நிற்குதுன்னா நம்மளுடைய மனசு தான். இந்த மனம் வேலை செய்யாமல் நிற்கணும். நம்ம மனசை அழிக்க வரல, வேலை செய்யாமல் நிற்க வந்திருக்கிறோம். ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கும் மனசு இருக்குது. ஆனால் அதுக்கு மனசு வேலை செய்யுதுன்னா வேலை செய்யலை. உண்டு உறங்கி கேட்டு மகிழ்ந்து இருக்குது, அவ்வளோதான் அதோட வாழ்க்கை. நாமளும் அப்படி ஆகணும். எதை செஞ்சாலும் அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். பத்து வேலையை ஒரு வேலை செஞ்சுக்கினேன் பத்து விஷயங்களை யோசனை பண்ணோம்னா எந்த வேலையும் சரியாக வராது. ஏன்னா நம்ம அப்படியே பழக்கம் பண்ணிட்டோம்னா நம்மளாம் ஒரு மந்திரவாதி மாதிரி தான். எதை பழக்கம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மனமானது மாற ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு வேலை செய்கிறோம், மனசு வேலை ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம், மனசு ஒன்று சிந்திச்சுட்டு இருக்குது. இப்படியே நம்ம பழகிட்டோம்னா பாடம் பண்ணும்போது என்ன பண்ணோம்? வேலையும் செய்யக்கூடாது, யோசனை இருக்கக்கூடாது. ஆனால் அது என்ன பண்ண தெரியுமா? நம்ம பாடம் பண்ணாலும் அது ஒரு யோசனை இருக்கும். ஏன்னா ஒரு மணி நேரம் பாடம் பண்ண போகிறோம், இருபத்தி மூணு நேரம் நம்ம வேறு வேலை செஞ்சுக்கிறோம். எது பெருசு? இருபத்தி மூணு மணி நேரம் நம்ம உருவேத்தனம் பாருங்க, அந்த சொல்படி தான் இந்த மனசு இங்கே நிற்கும். அப்போ அங்கே நமக்கும் அதுக்கும் ஒரு போராட்டம் தான் நிற்கும், நம்ம சொல்கிற வேலையும் செய்யாது. அப்போ சராசரி வாழ்க்கையிலேயே ஒரு தவத்தை தவமாக பண்ணலாம் எல்லாத்தையும். எதை செஞ்சாலும் நான் அந்த ஒன்று விஷயத்தை மட்டும்தான் செய்யணும், இன்னொரு விஷயத்தை என் மனசு சிந்திக்கவே கூடாது. அப்படி இருந்தால் யோகத்தில் சிரமப்பட வேண்டிய வேலையே கிடையாது. யோகம் அருமையாக வரும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்ம நடைமுறையில் பின்பற்றோம்னாவே பாதி விஷயங்கள் நம்மளை இடைஞ்சிலே இல்லாமல் போயிடும். மனசு பேயாட்டம் ஆடு சாமி, மனசு அடங்கவே இல்லை சாமின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அப்போ இதெல்லாம் பாடம் பண்ண முடியும். நாம் இந்த நுணுக்கத்தை இருக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் அங்கே சொல்லின்னு இருக்க முடியாது. நாளடைவில் நாம் நம்மளோட மனசோட பலம் பலவீனம் இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கணும். எதை கொடுக்கணும் எதை கொடுக்காம நிறுத்தணும், அந்த விஷயத்தை நம்ம பண்ணணும், எல்லாம் சரியாக போயிடும். சரிங்களா? அப்போ தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். அப்போது நாம் இங்கே யாகம் வளர்த்துறோம், அங்கே சில விஷயங்கள் மூலிகை பொடின்னு சில விஷயங்களை கொடுக்குறோம்.
யாரோட ஐயா சொல்லியிருக்காரு, யாரோட கஷ்டத்தையும் யாரும் சுமக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்க செஞ்ச கர்மாவை தான் அனுபவிக்க இங்கே வந்திருக்கோம். அது சந்தோஷமாக இருந்தால் யாரும் வந்து சாமி நான் சந்தோஷமாக இருக்கேன்னு யாரும் சொல்ல போகிறதே கிடையாது. யாருக்காவது ஒரு கஷ்டம் வரும்போது தான் சாமி நான் ரொம்ப கஷ்டத்தை இருக்கேன்னு சொல்ல போகிறோம். ஆனால் அந்த கஷ்டத்தை நம்மளால் தீர்க்க முடியுமானா தீர்க்க முடியாது. என்ன பண்ணலாம்? ஆனால் பண்ணணும். நம்மளை நம்பி வராங்க, இப்போ ஐயாவை நம்பி வராங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஐயா யாருக்காவது ஒரு பண கஷ்டம், பணத்தை கொடுத்தா ஹெல்ப் பண்ணிக்கிறாரு? இல்லை, மன கஷ்டம் ஆறுதல் படுத்துறதுக்கு சில விஷயங்கள் சொல்லுவார். அதை விட சில விஷயங்கள்லாம் அவர் சூட்சமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி தான் நாம் இங்கே மூலிகை பொடி யாகமே நடத்துகிறோம். அதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சில விஷயங்களை கலந்து அரிய வகையான மூலிகை பொடியெல்லாம் கலந்து தான் பண்ண போகிறோம். அந்த வாசனை பட்டால் அந்த வாசனையை சுவாசிக்கக்கூடிய நமக்கு என்ன ஆகும்னா, எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மனுஷனுக்கும் எதையும் ஃபேஸ் பண்ணாமல் சோர்ந்து போகிற ஒரு மனுஷனுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவன் மனசில் இருக்கிற அந்த நெகட்டிவ் திங்கிங். நானே எது என்னால் எதையும் செய்ய முடியாதுங்க, நானும் எவ்வளோ தான் சமாளிக்கிறது, நானும் முழந்த அளவுக்கு முயற்சி பண்ணேங்க, என்னால் முடியல, அந்த விட்டுறாங்க தெரியுங்களா? அது வந்து மனசில் இருக்கிற நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறையான எண்ணங்கள். ஆனால் நாம் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை இங்கே பண்ணக்கூடிய அந்த யாகத்தினால ஒரு மனுஷன்லேருந்து அந்த எதிர்மறையான எண்ணங்கள் தன்னால் விலகிடும். தன்னால் ஒரு மனுஷன்லேருந்து எதிர்மறையான எண்ணங்கள் நெகட்டிவ் திங்கிங் போயிடுச்சுனாவே எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்பா, நான் பார்க்காத விஷயமா, நான் பார்க்காத கஷ்டமா, நான் என்னால் எது ஒன்றா பா பண்ண முடியும் அப்படின்ற தைரியம் அன்னிலேருந்து வந்துடும். அது ஒரு மனுஷனுக்கு வந்துட்டாவே அவனுக்கு நாலு பேர் தேவையில்லை, காசு பணம் தேவையில்லை, தைரியமாக இருப்பான். ஒரு தைரியமாக இருக்கக்கூடிய மனுஷனால் எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய வந்துடும். ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் கண்ணீர் வராது அவங்க கண்ணீர் மனசுலேருந்து. அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் ஐயா சமாதிக்கு வந்தேன், ஐயாவோட குரு பூஜையில் கலந்தேன். அன்னியிலேருந்து நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லணும். இங்கே காசு பணம் யாருக்கும் கொடுக்க போகிறதே கிடையாது. ஆனால் எதை வந்தாலும் உன்னால் ஃபேஸ் பண்ண முடியுன்ற அந்த தைரியத்தை, அந்த தன்னம்பிக்கையை குரு பூஜை அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் உணர்வீங்க. அதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணுறோம். சரிங்களா?